பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஆகஸ்ட் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பேச போகிறோம். யாருக்கு என்ன ராசியோ அவங்க பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க. ரைட், இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல பார்ப்போம். சுக்கிர பகவான் ரிஷப வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கார், அதில் தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் மிதுன வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. புத பகவான் கடக வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் இடையில வக்ரமாவார், நான் அதை சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு புரியாது. பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம வீட்டுக்கு வருவார். இந்த மாதம் பதினேழாம் தேதி சிம்ம வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு சூரிய பகவான் வருவார். அப்படி வந்தால் என்ன அர்த்தம்? ஆவணி ஒன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குதுன்னு அர்த்தம். அங்கே ஆல்ரெடி யார் இருக்கா? ஏற்கனவே செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் அங்கே தான் இருக்கிறாரு. கும்பத்தில் எப்பவும் போல ராகு தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். இதை வச்சு தான் நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாதத்தில் என்ன விசேஷங்கள் அப்படின்னா, மூன்றாம் தேதி ஆடி பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்கிறது, ஆடி பெருக்குன்னு சொல்கிறது. அதாவது புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் தாலி பெருக்கி போடுறது, அல்லது சுமங்கலிகள் எல்லாருமே குளத்துக்கரையில் ஆத்தங்கரையில் போய் பழைய மாங்கல்ய கயிறை மாற்றி புது மாங்கல்யம் மாற்றிக்கிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணி தானம் தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நடக்கும். அப்படி தாலி பெருக்கி போடுற விசேஷம்னு சொல்கிறது. மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீட்டுக்கு வர்றது, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறது, சுமங்கலியெல்லாம் ஒன்றும் சேர்றது, ஒருவரை ஒருவர் சுமங்கலி மாங்கல்யம் மஞ்சள் கயிறுக்கு மாற்றிக்கிறது. இந்த விசேஷம் ரொம்ப முக்கியமானது. நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய ஆடி பெருக்கு விழா, ஆடி பெரும் விழா கொண்டாடக்கூடிய அந்த சுமங்கலிகள் தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் சார்பாக மனமார வாழ்த்துக்களையும் அந்த அம்பாள் பூரண அருளையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நாடு சுதந்திரம் அடைந்த தினம். சுதந்திரம்னா உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு.
நாடு முழுவதும் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நம்ம யூடியூப் நேர் சார்பாக நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். கோகுலாஷ்டமினா மாதம் மாதம் அஷ்டமி வரும், வளர்பிறையிலையும் வரும், தேய்பிறையிலையும் வரும். வருடத்துக்கு ஒரு முறை கோகுலாஷ்டமிங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையும் மிகப்பெரிய விழா. குறிப்பாக கிருஷ்ணருக்கு சிறப்பான ஒரு விழா. அந்த விழாவையும் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும். அன்றைய தினத்துலேருந்து நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். கொண்டாடக்கூடிய மக்களுக்கு கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விசேஷம், இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், மூல முதல் கடவுள் விநாயகர் தான். அவருக்கு பிறந்தநாள் விழா விநாயகர் சதுர்த்தி திருவிழான்னு சொல்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி அந்த ஆலயத்தில் ஒரு மாத திருவிழா நடக்கும். கொடியேற்றம், அன்னதானம், தேரோட்டம் நடக்கும். அதே மாதிரி திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில், அதே மாதிரி பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர், இப்படி அந்த சிறப்பாக இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான விழா. அது மட்டும் இல்லை, நம்ம தெருவில் நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர்களுக்கெல்லாம் அன்னைக்கு மிகப்பெரிய விழா கொண்டாட்டம். கொழுக்கட்டை செஞ்சு அவருக்கு படைக்கிறது, குழந்தைங்கள்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறது, எல்லாரும் இல்லத்துலேயும் விநாயகர் வாங்கி வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு அதனுடைய விழாவை கொண்டாடுவாங்க. நம்மளும் விநாயகர் சதுர்த்தியை வரவேற்போம். அன்றைய தினம் முதல் நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா விநாயகருக்கு விழா எடுத்துட்டோம்னாலே ஒரு ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வரிசையாக கல்யாணம் தான், காதுத்து தான், கோவில் திருவிழா தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, அப்புறம் தீபாவளி, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த மாதத்துல தான் விசேஷம். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் முத முத என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம பேசுகிறது வந்து பொது பலன் தான். ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. நம்ம அந்த பொதுவாக அஞ்சு வயசு பிள்ளைக்கு எப்படி இருக்கும், ஐம்பது வயசு நபருக்கு எப்படி இருக்கும், ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலை. அப்படி சொல்லணும்னா அவங்க ஜாதகம் வேணும். பொது பலன் தான் இருந்தாலும் மேக்சிமம் கரெக்டாக இருக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய பலனை சொல்லிடுறேன். நீங்கள் நேயர்கள் எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். அடுத்து தொடர்ந்து இந்த மாத பலன்கள் பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நல்ல பலனே அமையணும்னு நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், அந்த அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பாத பலன்கள் அத்தனை சிறப்பாக அமையணும், நீங்கள் நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. மீன ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்த்தோம். மீன ராசி அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் ஆற்றல் பெற்ற ராசி.
செவ்வாய் பகவான் முருகனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பெற்ற ராசி, பூமி யோகம் உள்ள ராசி, சொத்து சேர்க்கை உண்டு, அரசியலில் யோகம் உண்டு. இதெல்லாம் ஜென்ரல், இவங்களுக்கு நல்லது. சரி, இந்த மாதம் எப்படி சார் இருக்கு அப்படின்னா, இந்த மாதம் மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்து மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்து சனி பகவான் மூணாம் பார்வையா பார்க்கறதுனால, சனினா யாருங்க? அந்நிய பாஷை, வேற மொழி பேசுறவங்க, வெளிநாடு. சுக்கிரன்னா பணம், சுகம், பயணம். அப்போ மூணாம் இடம்னா கம்யூனிகேஷன், கமிஷன். அப்போ சனி மூணாம் பார்வையா பார்க்கறதுனால கம்யூனிகேஷன்னால கமிஷன் வருமானம் உண்டு, கம்யூனிகேஷன் வருமானம் உண்டு, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம், வெளி மாவட்டம், வெளி மாநிலம், இதுலெல்லாம் பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்? ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன் வலுவாக இருக்காங்க, எதிரி ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ வரவு செலவு உண்டு, வருமானம் உண்டு, எந்த குறையும் இல்லை. ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்? அஷ்டமாதிபதி வலுக்கக்கூடாது. அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. அஷ்டமாதிபதினா யாரு? சுக்கிரன். மீனத்துக்கு நல்லவர் இல்லை பொதுவாக. ஜாதகத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், அது வேற விஷயம். நல்லவர் இல்லைன்னா அவர் அதுக்காக மீன ராசியில் இருக்கவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இல்லை, குழந்தை பிறக்காம இல்லை, சொத்து இல்லாமல் இல்லை, இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆனால் அஷ்டமாதிபதி வலுக்குத்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருந்தால் இந்த மாதம் வண்டியில் போகும்போது கவனமாக போகணும், நெருப்பு காயம் பற்றும். ஏழரை வேற, முப்பது வயசுக்கு இருக்கவங்க ரொம்ப, முப்பது வயசுக்கு கீழே இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறுனா அடி வயிறு, அடி வயிற்றுல பிரச்சனை, மருத்துவம் வந்துடும். அப்ரண்டிஸ் வந்துச்சு சார், வயிறு வந்து போச்சு சார், தீ காயம் பட்டுச்சு சார், டிசென்ட்ரி ஆகுது, இப்படியெல்லாம் பிரச்சனை உண்டு. யூரினரி இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா அங்கே கேது வேற இருக்குது. ஒரு கிரகம் சூரியன் இருந்தாலே நெருப்பு, செவ்வாய் அதை விட ஹீட்டு. அப்போ ரெண்டும் சேர்ந்து எங்கே இருக்குது? அடி வயிற்றுல இருக்குது. ஒருவேளை அவங்க ஜாதகத்தில் நல்ல தசை புத்தி இல்லைன்னா யாராவது லட்சத்தில் ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இந்த மாதம். அதெல்லாம் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு சொல்கிறேன். சரி, அப்போ ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன். சரி, இது கடன் வாங்கிடக்கூடாது, கடன்காரன் நெருக்கிடுவான். வழக்கு நடந்தால் வேகமாக வழக்கு விரிவுபடுத்தக்கூடாது, ஒதுங்கிக்கணும். சுமூகமாக முடிகிறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். கடன் வாங்கிடக்கூடாது, வழக்குன்னு போயிடக்கூடாது. அல்லது வழக்கு போனால் அவங்க தசபத்தியை பார்த்துக்கணும். ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் நல்ல வேலை. சூரியனே இருந்தால் செவ்வாயே இருந்தால் அரசாங்கத்தினால பணம் வர உண்டு, அரசாங்கத்தினால யோகம் உண்டு, அரசாங்க வேலை கிடைக்கும், அது வேற. ஆனால் ஆறுனா எதிரி, கடன், நோய், வம்பு, வழக்கு, இதில் கவனம் இந்த மாதம் மட்டும்தான். நாலுல போய் குரு இருக்கு. பொதுவாக நாலுல குரு இருக்கக்கூடாது. ஆனால் குரு பார்க்குற இடம் புனிதமாகுது. உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெப்பத்துலேருந்து தப்பிச்சுக்குவீங்க.
பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் நல்லா இருக்கு. சனியும் பார்த்து குருவும் பார்த்தா தொழில் நல்லா இருக்கு. மூணாம் இடம் சகோதரினால யோகம் உண்டு. ஏன்னா அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதரினால அப்பாவுக்கும் யோகம் உண்டு, உங்களுக்கும் யோகம் உண்டு. புதன் அஞ்சில் இருக்கே சார், ஏழாம் வீட்டு கிரகம், மனைவியை சொல்லக்கூடிய கிரகம், அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்குள்ள கிரகம் புதன் அஞ்சில இருந்து பதினொன்னு பார்க்கறதுனால மனைவினாலையும் கணவனாக இருந்தால் மனைவினால, மனைவியாக இருந்தால் கணவனால லாபம் உண்டு. அம்மானால உண்டு, மனைவினால உண்டு. புதன் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால கம்யூனிகேஷனால, கமிஷன் வருமானத்தினால, புரோக்கிங் தொழில், தரவு தொழில் பண்ணுறதுனால வருமானம் உண்டு. புதன்னா க கணக்கு, ஆடிட்டிங், புத்தகம், பேப்பரு, பேனா, இதெல்லாம் கம்யூனிகேஷன், செல்ஃபோனு, இதை இந்த தொடர்பில் இருக்கவங்களுக்கு லாபம் உண்டு. பன்னெண்டில் ராகு இருக்கிறதுனால தூக்கம், நைட் தூக்கம் குறைவாக இருக்கும். அதில் கவனமாக இருங்க. முப்பது வயசு கீழே இருக்கவங்களுக்கு ஏழரை சனி உண்மை தான். அதுக்கு நான் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். பயணங்கள் செல்லும்போது கவனம். படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் படித்தது மறந்து போயிடும், திரும்ப திரும்ப எடுத்து படிக்கணும். எப்படி இருந்தாலும் செவ்வாய் சூரியன் பாதகம் மட்டும் செய்யாது, யோகத்தையும் செய்யும். சுக்கிரனும் பாதத்தை மட்டும் செய்யாது, யோகத்தை செய்யும். ஆனால் குரு பார்க்குற பார்வை நல்லது. இந்த மாதம் நீங்கள் வெற்றி அடைய அதே செவ்வாய் சூரியன் முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடை பண்ணுங்க. மீனராசிக்காரங்க இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம் கவனம் கவனம். வண்டியில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்க, பேங்க்கு வரவு செலவில் இருக்கவங்க கவனமாக இருங்க. ஓம் நமச்சிவாயா.